அலைக்கும் ரஹமத்துல்லாஹி வரகாத்து. அன்புக்கினிய சகோதரர்களே, பெரியவர்களே, திராவிட இஸ்லாமிய கழகத்தின் சார்பாக நாம் ஒரு தொடர் தலைப்பை வந்து தேர்வு செய்து பேசலான்னு இருக்கோம். அதாவது வந்து நம்ம கழகத்துடைய பேர் திராவிட இஸ்லாமிய கழகம். இப்போ பல பேர் கூட கேட்டாங்க, என்னங்க நீங்கள் இஸ்லாமியர்களாக இருந்துக்கணும் திராவிடத்தை நீங்கள் சேர்த்துருக்கிறீங்களே, திராவிடம் என்பது இறை மறுப்பு கொள்கை இல்லையா, ஒரு இஸ்லாமியராக இருந்து எப்படி நீங்கள் அந்த பேரை போய் வைப்பீங்கன்னெல்லாம் பல கேள்விகள் நமக்கு முன்னாடி எழுப்பப்பட்டது. அது குறித்து ஏற்கனவே நம்ம பதில் சொல்லியிருக்கிறோம். ஆனால் இருந்தாலும் நம்ம இஸ்லாமியர்கள் வந்து இந்த தா திராவிடத்தை பற்றி சரியான ஒரு புரிதல் இல்லாதனால, அதோடைய வரலாற்றை பற்றி தெரியாத காரணத்தினால தான் இந்த மாதிரி ஒரு கேள்வியை அவங்க முன்வைத்தார்கள். ஏன்னா திராவிடம்னா வந்து இன்னைக்கு வந்து திராவிட முன்னேற்ற கழகம் திமுக அப்படின்னு ஒரு கட்சி இருக்கு, திராவிட கழகம்னு சொல்லி திக இறை மறுப்பு கொள்கை பேசக்கூடிய பெரியார் கட்சி இருக்கு. அப்ப இவ இவங்க தான் திராவிடம்னு சொல்லி பயன்படுத்துறாங்க. முஸ்லீம் வந்து நீங்க இது வரைக்கும் எந்த ஒரு கட்சியும் வந்து இஸ்லாமிய அமைப்புகளோ இஸ்லாமிய கட்சிகளோ திராவிடம் என்ற வார்த்தையை இது வரைக்கும் யாரும் பயன்படுத்தியது கிடையாது. மொத மொத நாம தான் அதை பயன்படுத்தியிருக்கோம்னா இந்த திராவிடத்துக்குள்ள அவ்வளோ விஷயம் அடங்கியிருக்கு. திராவிடம் ஏன் நம்ம அந்த பேரை சூஸ் பண்ணோம்னா நம்முடைய அரசியலுடைய மையப்புள்ளியே அந்த திராவிடத்துல இருந்து தான் நம்ம ஆரம்பிக்கிறோம். ஏன் நாம திராவிடன் பேர் வச்சிருக்கிறோம், என்ன அது காரணன்றதை நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோவில் பேசியிருக்கிறோம். அந்த வீடியோ பார்த்தா உங்களுக்கு தெரியும் எதற்காண்டி இது நம்ம திராவிட இஸ்லாமிய கழகம் அப்படி பேர் வச்சோன்றதை அந்த வீடியோவில் விளக்கியிருக்கிறோம். இப்போ இந்த வீடியோவில் நம்ம இந்த தொடர் தலைப்புல என்ன எடுத்திருக்கிறோம்னா திராவிட இயக்க வரலாறு தொடர்பாக நம்ம பேச இருக்கிறோம். ஏன்னா அந்த திராவிடம் என்ற அந்த சித்தாந்தம் எதை நோக்கி மக்களை அழைத்தது, நமக்கு அந்த திராவிட கொள்கைக்கு உள்ள தொடர்பு என்ன, எதனால தமிழகத்திற்கு இந்த தென் மாநிலங்களுக்கு திராவிட சித்தாந்தம் தேவை, இது திராவிட சித்தாந்தம் எங்க வந்து இஸ்லாத்தோட வந்து கனெக்ட் ஆகுது என்பதையெல்லாம் ஒரு விரிவாக அலசக்கூடிய ஒரு தொடர் தலைப்பு தான் திராவிட இயக்க வரலாறு என்ற இந்த தலைப்பை நம்ம எடுத்திருக்கிறோம். அப்ப நம்ம அந்த திராவிட வரலாறுக்குள்ள நம்ம போயிரும். அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த திராவிட என்ற இந்த சொல்லாடல் வந்து நீண்ட நெடுங்காலமாகவே நம்முடைய நாட்டில் எதிரொலித்துக்கு கிட்டத்தட்ட ஒரு நூறு ஆண்டுக்கு மேலாக இந்த சொல்லாடல் வந்து நமக்கு ஒரு பரிச்சயமான சொல்லு. அந்த ஹிஸ்டரிக்குள்ள நம்ம போறதுக்கு முன்னாடி, அந்த திராவிட ஹிஸ்டரிக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம ஆயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தி எட்டு கிட்டத்தட்ட ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி நம்ம போய் வெள்ளைக்காரன் நம்ம இந்தியாவுக்கு வந்தா பார்த்தீங்களா, அங்க இருந்து நம்ம ஆரம்பிச்சாதான் இந்த திராவிடத்துக்குள்ள நுழையிறதுக்கு நமக்கு ரூட்டு கரெக்டா இருக்கும். ஏன்னா அந்த ஆங்கிலேயருடைய வருகை இருக்குல்ல இந்தியாவுக்கு, இந்த வெள்ளைக்காரன் வந்தால கிழக்கிந்திய கம்பெனி சொல்லி இந்தியாவுக்குள்ள வந்தா இல்ல, அங்க இருந்துகிட்டு நம்ம வந்தாதான் நம்ம இந்த திராவிட கொள்கைக்குள்ள நம்ம நுழைந்து எதனால இந்த திராவிடம் சொல்லி பேர் புழக்கத்துக்கு வந்தது, அவங்க என்ன பிரச்சாரம் பண்ணாங்க, எதனால பல மக்கள் திராவிடத்து இயக்கத்துல போய் உறுப்பினராக சேர்ந்தாங்க, நம்ம ஏன் திராவிட என்ற சொல்லாடலை பயன்படுத்துகிறோம், நமக்கும் திராவிடத்துக்கும் உள்ள தொடர்பு என்ன என்பதை விரிவாக விளக்க வேண்டும் என்றால் அதற்கு முன்னாடி ஆங்கிலேயருடைய வருகை நமக்கு தெரிஞ்சிருக்கணும். இந்தியாவுக்கு ஏன் வந்து ஆங்கிலன் வந்தான், வெள்ளைக்காரன் வந்தான் அப்படின்னு தெரிஞ்சாதான் நம்ம திராவிடத்துக்குள்ள போகும்போது உங்களுக்கு ரூட்டு கிளியரா புரியும். அப்ப நம்ம அந்த ஆரம்பத்துல இருந்து வருவோம். வெள்ளைக்காரன் ஆயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தி எட்டுல வந்து இந்தியாவுக்கு வரான். யார் வரா? வாஸ்கோடா காமா. அவர் தான் முத முத பூர்வ போர்ச்சுகீசி நாட்டுல இருந்து என்ன செய்யறாரு, கப்பல் வணிகமா வந்து வராரு. வந்த இடத்துல இந்த ஒரு இந்திய நிலப்பரப்புல வந்து இறங்குறாரு. பார்த்தா இந்திய நிலப்பரப்பு, இங்க உள்ள மக்களை பார்க்கிறாரு. ஆஹ் இப்படி ஒரு நாடு இருக்குன்னு சொல்லி முத முத அவர் தான் என்ன செய்யறாரு, இந்த வாஸ்கோடா காமா வந்து இந்த இந்தியாக்குள்ள வந்து இறங்குறாரு. இந்த வாஸ்கோடா காமா வந்த பிறகு போர்ச்சுகீசியர் வந்து இங்க வந்து அங்கிருந்து வந்த நாடை கண்டுபிடிச்சு அந்த காலத்துல அவனுங்களுக்கு வியாபாரம் வர்த்தகம் தானே, துணி வியாபாரம். இங்க நேரம் இந்தியாவில வந்து வியாபாரம் பார்க்குறாங்க, அவங்க நாட்டுக்கு கொண்டு போறாங்க, இறக்குமதி ஏற்றுமதி எல்லாம் அந்த காலத்திலேயே நடக்க ஆரம்பிச்சிருச்சு. அப்ப வந்து போர்ச்சுகீஸ் வந்த பிறகு டச்சுக்காரர்கள் அதுக்கு பிறகு வராங்க. ஆயிரத்தி ஐநூத்தி ஐ அஞ்சுல வந்து டச்சுக்காரர்கள் வரார்கள், டச்சு நாட்டவர்கள். அவங்க வந்த பிறகு ஆயிரத்தி ஐநூத்தி பதினாறுல தான் பிரிட்டன்காரன் பிரிட்டிஷ்காரன் வரான் நம்ம நாட்டுக்கு. முத வந்தது போர்ச்சுகீசியர், ரெண்டாவது வந்தது டச்சுக்காரர்கள், மூன்றாவது வந்தவர்கள் ஆங்கிலேயர்கள். ஆங்கிலேயர்கள் யாரு? பிரிட்டிஷ்காரர்கள், பிரிட்டனை சேர்ந்தவர்கள். இவங்க யார் வராங்கன்னா அந்த நாட்டை சேர்ந்தவர்கள் வந்து ஒரு வியாபார நோக்கத்திற்காக இந்தியாவுக்கு வராங்க. ஆனால் வியாபாரம் பார்க்க கிடையாது. அப்ப மூன்றாவதாக யார் வரா? பிரிட்டி பிரிட்டிஷ்காரன் வரான், ஆங்கிலேயன் வரான். என்ன பேர்ல வரான்? கிழக்கு இந்திய கம்பெனி, ஈஸ்ட் இந்தியா என்ற பேர்ல உள்ள நுழையிறான். அதாவது பிரிட்டிஷ்காரன் என்ன பண்றான்னா, போர்ச்சுகீசியர் உள்ள போயிட்டான், டச்சுக்காரன் போயிட்டான், நல்லா போய் சம்பாதிக்கிறாங்க, நீங்களும் போங்க. என்ன நோக்கத்துக்கு போங்க? வியாபாரம் பண்ண இல்ல, நாட்டை கைப்பற்ற, நாட்டை கைப்பற்ற நீங்க இந்தியாக்குள்ள போங்க அப்படின்னு சொல்லி வியாபாரம் என்ற போர்வையில் நம்ம நாட்டை பிடிக்க வந்தவர்கள் தான் பிரிட்டிஷார்கள். அதுக்கு அவங்க வந்த பேர் என்ன? கிழக்கிந்திய கம்பெனி. ஏன்னா ஒரு வியாபாரம்னு சொல்லி தானே ஒரு நாட்டுக்குள்ள வர முடியும், இப்ப நாட்டை பிடிக்கிறேன்னு வர முடியாது இல்லையா? அப்ப என்ன துணிவோடு அவங்க வந்தாங்கன்னா, என்ன நம்பிக்கையோட வந்தாங்க? இவ்வளவு பெரிய அகண்ட பாரதம் இந்தியாவை, இன்னைக்கு இருக்கிற பாகிஸ்தான், பங்களாதேஷ், இன்னைக்கு இருக்கிற பல மாநிலங்களை, பல நாடுகளை ஒருங்கிணைத்த இவ்வளவு பெரிய நிலப்பரப்பை ஒரு சின்ன கூட்டம் எப்படி வந்து ஆங்கிலேயர்கள் வந்து ஆட்சி செஞ்சாங்க, நம்மள எப்படி காலனி நாடாக நம்ம மாற்றப்பட்டோம், இதுவே நமக்கு ஒரு வியப்பா இருக்கு. அப்ப என்ன காரணம் கேட்டா, அந்த காலத்துல சீனாக்காரன் வந்து பட்டாசு வெடிச்சான். இப்ப நீங்க நம்ம பட்டாசு வெடிக்கிறோம் இல்லையா, இந்த மாதிரி அந்த காலத்துல சீனாக்காரன் அப்பவே பட்டாசை கண்டுபிடிச்சு அவங்களுடைய சுப நிகழ்ச்சிகளுக்கு, அவங்களுடைய கொண்டாட்டத்தின் போது அவங்களுடைய மகிழ்ச்சியை வெளிப்படுத்த அந்த பட்டாசு வெடிச்சு கொண்டாடுறது வழக்கம். ஆனா பிரிட்டிஷ்காரன் என்ன நினைக்கிறான்னா, இதுவே ஒரு ஆயுதமா நம்ம மாத்தினா என்ன, இந்த பட்டாசைய ஆயுதமா மாத்தினா என்னன்னு சொல்லி தான் அவன் ஆயுதமா மாத்துறான், துப்பாக்கியாக மாத்துகிறான். அந்த வெடிப்பொருளை ஆயுதத்தை தயாரிக்கிறான். ஆயுதத்தை தயாரிச்சு துப்பாக்கியோட தான் இங்க வந்து இறங்குறான், இந்தியாவில வந்து இறங்குறான். உலக நாடுகள் அது நாள் வரைக்கும் அது போன்ற ஒரு ஆயுதத்தை பார்த்ததில்ல. எல்லா நாடுகளும் எப்படி சண்டை போடுவான்? கத்தி, அருவாள், வேல்கம்பு, கோடாரி, இந்த மாதிரி கேடயம், இதை வச்சுக்கிட்டு சண்டை போட்ட காலத்துல இந்த இடத்துலயே நூறு பேர் சுட்டு தள்ளக்கூடிய துப்பாக்கி கொண்டு வந்த முத முத இந்த உலகத்துக்கு அந்த ஆயுதத்தை அறிமுகப்படுத்தியவன் பிரிட்டிஷ்காரன் தான். ஆனா வெள்ளைக்காரன் நம்ம நாட்டுக்குள்ள எப்ப கா கால் எடுத்து வச்சான்? ஆயிரத்தி ஐநூத்தி பதினஞ்சுல கால் எடுத்து வச்சான்ல, அப்பவே வரும்போது இந்த ஆயுதத்தோட தான் இறங்குறான். இந்த ஆயுதத்தோட இறங்கி தான் கிழக்கிந்திய கம்பெனி என்ற பேர்ல என்ன செய்யறான், வியாபாரத்தை ஆரம்பிக்கிறான். முத முத வெள்ளைக்காரன் வந்து இறங்கின ஊர் எது? சூரத்துக்கு தான் வரான். சூரத் எங்க இருக்கு? இன்னைக்கு குஜராத்ல இருக்கிற சூரத்து துறைமுகத்துல வந்து அங்க இருக்கக்கூடிய ஜஹாங்கீர் மன்னர் முகலாயர் ஆட்சி நடக்குது. முகலா முகலாயர் ஆட்சி கிட்ட போய் ஜஹாங்கீர்கிட்ட போய் அனுமதி கேட்கறான். அவருடைய நவாபு தான் என்ன செய்யறாரு, வியாபாரம் பண்ண சொல்லி அனுமதி கொடுக்குறாரு. நேரடியா ஜஹாங்கீர் மன்னர் ஈடுபடல. அவருடைய அந்த ஆளுநர் இருக்கிறார்ல, அவரு நவாபு, அவர் தான் என்ன செய்யறாருன்னா சரிப்பா வியாபாரம் பண்ணிட்டு போங்க அப்படின்னு அனுமதி கொடுக்குறாங்க. வியாபாரத்துக்குன்னு வந்து அனுமதி கொடுக்க தானே வேணும். அப்ப அவங்களும் வந்து முறையா கேட்டாங்க, முறையா கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் ஏற்றுமதி இறக்குமதினா செய்யணும், கப்பலை சாமானை கொண்டு வந்து இறக்கணும், ஏற்றிட்டு போகணும் அப்படின்னும் பொழுது இது பெரிய விஷயமா போகுது, இதுக்கு நான் அனுமதி கொடுக்க முடியாது, மன்னர் தான் அனுமதி கொடுக்கணும்னு சொல்லி அவர் ஜஹாங்கீர் மன்னர் என்ன செய்யறாரு, இறக்குமதி ஏற்றுமதிக்கு அனுமதி கொடுக்குறாரு. அப்ப சூரத் நகர்ல இறங்கி அங்க ஒரு வியாபாரத்தை கிழக்கிந்திய கம்பெனி அங்க ஒரு நிர்வாகத்தை அமைக்கிறாங்க. அதுக்கு பிறகு தமிழ்நாட்டுக்கு சென்னைக்கு வராங்க. சென்னை பகுதியை வந்து அன்னைக்கு யாரு ஆட்சி ஆட்சி செய்திருந்தாலும் இந்த விஜய பேரரசுன்னு சொல்லுவாங்க. விஜய பேரரசு இவங்க யாருன்னா அந்த கர்நாடகாவில வந்து தலைமையிட தலைமையகமாக கொண்டு அங்கிருந்து தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா, கர்நாடகம், கிட்டத்தட்ட ஒரிசா வரைக்கும் எல்லாம் மிகப்பெரிய ஒரு சாம்ராஜ்யம் சொல்லக்கூடிய விஜய பேரரசு. எப்படி சோழ பேரரசு ஒரு பெரிய பேரரசாக விளங்கியதோ அதுபோல விஜய பேரரசு இந்த தெலுங்கர்கள், இந்த கர்நாடகத்தை சார்ந்த கர்நாடகர்களும் தெலுங்கர்களும் நடத்திய ஒரு ஆட்சி தான் இந்த விஜய பேரரசு. அவங்களுடைய பிரதிநிதி தான் வந்து இங்க வந்தவாசியில அதோடைய தலைமையகமா வைத்து இந்த இந்த சென்னை பகுதி இருக்கு இல்லையா, அதை வந்து பல பழவேற்காட்டுல இருந்து சாந்தோம் சர்ச்சு வரைக்கும் உள்ள இந்த நிலப்பரப்புக்கு ஆட்சி செய்யக்கூடிய பொறுப்பை வந்து பொறுப்பை வந்து வெங்கடாத்திரி நாயக்கர்னு சொல்லக்கூடிய வெங்கடாத்திரி நாயக்கர் சொல்லக்கூடிய ஒரு நாயக்கர் என்ன செய்யறாரு, அவர் இந்த பகுதியை ஆட்சி செய்யறார். இவர் யார் ஆட்சியின் ஆளுமை கீழே இருக்கிறார்னா விஜய பேரரசுடைய ஆட்சியின் கீழே இருக்கிறாங்க. விஜய பேரரசுடைய தலைமை எங்க இருக்குன்னா கர்நாடகால இருக்கு. அது எங்க இருக்கு? கர்நாடகால இருக்கு. அப்ப அந்த கர்நாடகா, ஆந்திரா, கேரளா, தமிழ்நாடு இது எல்லாத்தையும் ஒரு சேர ஆட்சி செஞ்சவங்க யாரு? இந்த பக்கத்துல எல்லாமே எல்லாம் விஜய பேரரசு. அப்ப இந்த விஜய பேரரசு அவ்வளோ ஒரு வலிமையான ஒரு அரசா இருந்தது. அந்த அரசை அடிச்சு தும்சம் பண்ணி அவங்கள மண்டியிட வைத்தவர்கள் முகலாயர்கள். அவங்கள வந்து விஜய பேரரசு வந்து ஆயிரத்தி முன்னூத்தி முப்பத்தி ஆறுல அவங்க ஆரம்பித்து அதை ஹரிஹரன், புக்கர் என்று சொல்லக்கூடிய இரண்டு ராஜாக்கள் அண்ணன் தம்பி அந்த பேரரசை கொஞ்சம் கொஞ்சமா நாடு பிடிச்சி பெரிய நாடாக மாத்தி அவங்க ஒரு விஸ்வரூப வெற்றியை வரும் பொழுது எப்ப இந்தியாவுக்குள்ள இஸ்லாமியர்களுடைய முகலாயருடைய படையெடுப்பு வந்ததோ அவங்க என்ன செஞ்சாங்கன்னா இந்த விஜய பேரரசை கொஞ்சம் கொஞ்சமா அடிச்சு தும்சம் பண்ணி அவங்க நிலப்பரப்பெல்லாம் முகலாயர்கள் ஆட்சி செஞ்சாங்க. அந்த கதை வேற. இப்ப இந்த வந்தவாசியை தலைமையிடமாக கொண்டு இந்த பழவேற்காட்டுல இருந்து சாந்தம் சர்ச்சை வரக்கூடிய நிலப்பகுதியை ஆட்சி செய்தவர் யார் கேட்டா வெங்கடாத்திரி நாயக்கர் என்று சொல்லக்கூடிய ஒரு நாயகர் தான் நாயகர் தான் என்ன செய்யறாரு, ஆட்சி செய்யறாரு. இந்த நிலப்பரப்பு யார் ஆட்சியின் கீழே இருக்குன்னா விஜய பேரரசு நிர்வாகத்துக்கு கீழே இருக்குது. அப்ப இவங்க என்ன, வெள்ளைக்காரன் வந்து என்ன செய்யறான், அங்க சூரத்துக்கு வந்த மாதிரி கிழக்கு இந்திய கம்பெனி நேரா தமிழ்நாட்டுக்கு வரான். தமிழ்நாட்டுக்கு எங்க வரான், மசூலிப்பட்டினத்துக்கு முத போறான். ஆந்திரால மசூலிப்பட்டினம் இருக்கும் பாருங்க, அங்க போய் அந்த மஸ்லின் துணி இருக்கு பாருங்க, அந்த மஸ்லின் மஸ்லின் துணியை தயாரிக்கிறதுனாலதான் மசூலிப்பட்டினம் அதுக்கு பேரே வந்தது. அப்ப அந்த மசூலிப்பட்டினத்துல இருந்து அங்க ஏற்கனவே ஏகப்பட்ட அந்த காம்படிஷன், ஏற்கனவே இவங்கெல்லாம் இருக்கிறாங்க, அந்த அந்த போர்ச்சுகீசிகர்லாம் அந்த டச்சுக்காரர்கள்லாம் அங்க ஏக ஏகப்பட்ட ஆதிக்கம், அவங்க நல்ல பிஸ்னஸ்ல கோல் வச்சதுனால இனிமே அங்க வியாபாரம் பண்ணா செல்லுபடி ஆகாதுன்ட்டு அங்க அங்க இருந்து இடத்த காலி பண்ணிக்கிட்டு நேரா எங்க வர்றாரு, சாந்தோம் சர்ச்சுக்கு ஏதாவது இந்த இந்த பகுதியில நம்ம சென்னையை ஒட்டி உள்ள பகுதியில ஏதாவது நமக்கு வியாபாரம் செய்யறதுக்கு தொழிற்சாலை அமைப்பதற்கு இடம் கிடைக்குமான்ட்டு ஆண்ட்ரூ கோக்கன் சொல்லக்கூடிய ஒரு ஆங்கிலரும் பிரான்சிஸ் டே சொல்லக்கூடிய ஒரு ஆங்கிலரும் என்ன செய்றாங்க, அப்படியே பார்த்துக்கிட்டே வரும்பொழுது இந்த பகுதியை பார்வையிடுறாங்க. நம்முடைய சென்னை கடற்கரை சாந்தம் வரைக்கும் உள்ள பகுதியை பார்வையிடுறாங்க. நம்முடைய வியாபாரத்துக்கு இது ஒரு நல்ல ஒரு தரமான இடம் தான். ஏன்னா வந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய அந்த கூவம் ஆறுக்கு பாருங்க, அன்னைக்கு வந்து அது வந்து ஒரு நல்ல அருமையான ஒரு ஆறாக இருந்தது. அப்ப கூவம் ஆறுக்கும் கடலுக்கும் நடுவுல ஒரு பெரிய ஐந்து கிலோமீட்டர் பரப்பளவுள்ள ஒரு நிலப்பரப்பு. நல்லா தெரிஞ்சுக்குங்க, சாந்தோம்ல இருந்து அண்ணா சமாதி வரைக்கும் கிட்டத்தட்ட அஞ்சு கிலோமீட்டர் நல்லா பறந்து விரிந்த ஒரு நிலப்பரப்பு. அப்ப வெள்ளைக்காரன் என்ன நினைக்கிறான், சரி நமக்கு தகுதியான இடம், நம்முடைய கிளைமேட்டுக்கு ஏற்ற மாதிரி இருக்கு, நம்ம பாடிக்கு ஏற்ற மாதிரி இந்த கிளைமேட் தான் கரெக்டா இருக்கும். ஏன்னா அந்த பக்கம் கடல், இந்த பக்கம் ஆறு, நடுவுல நிலப்பரப்பு, ஏற்றுமதி இறக்குமதி கப்பல் வருகைக்கெல்லாம் தோதுவான இடம்னு சொல்லி முடிவு பண்ணி வெங்கடாசாத்திரி நாயக்கருடைய நாயக்கருடைய தம்பி ஐயப்பா வெங்கடாத்திரின்னு ஒருத்தர் இருக்கிறார். ஐயப்பா வெங்கடாத்திரி நாயக்கர், அவர் வந்து இங்க பூந்தமல்லியில வந்து அவர் தங்கியிருந்தார். அப்ப அங்க இருக்கிற அவரு வந்தவாசியில இருக்கிற அவர் என்ன சொன்னார், நாயக்கரு என் தம்பி ஐயப்பா இருக்கிறாப்புல அவர்கிட்ட நீ பேசிக்கன்னு சொன்ன உடனே திம்மப்பான்னு சொல்லி ஒரு ஆள் என்ன செய்யறாருன்னா, அவர் தான் இடைத்தரகராக இருந்து என்ன செய்யறாரு, இந்த இடத்த சென்னையை வந்து வெள்ளைக்காரனுக்கு அக்ரிமெண்ட் போட்டு கொடுக்குறாரு. அது எப்ப நடந்தது, ஆயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி ஒன்பது ஆகஸ்ட் மாசம். அதை தான் நம்ம சென்னை நாள் சொல்லி இப்ப நம்ம கொண்டாடிட்டு இருக்கிறோம். ஆகஸ்ட் மாசத்துல சென்னை நாள் அப்படின்னு சொல்லி நம்ம கொண்டாடுறோம் இல்லையா? அப்ப அந்த மெட்ராஸை வெள்ளைக்காரனுக்கு தாரவாத்து கொடுத்த நாள் அதுதான். அதுக்கு பிறகு என்ன பண்ணிட்டாங்க, அதுல இருந்து நாற்பது நாற்பது வாக்குல வந்து தான் ஆயிரத்தி அறுநூத்தி நாற்பதுல தான் ஜெயின் ஜார்ஜ் கோட்டை இருக்கு பாருங்க பாரிஸ்ல, இன்னைக்கு இருக்கக்கூடிய சட்டசபை, அந்த சட்டசபையை கட்டினது வெள்ளைக்காரன் ஆயிரத்தி அறுநூத்தி நாற்பதுல. எதுக்கு கட்டினா, அவனுடைய தலைமைச் செயலகமா, அவனுடைய கிழக்கிந்திய கம்பெனி அதுதான், வெள்ளைக்காரன் கம்பெனி அதுதான். வெள்ளைக்காரன் கம்பெனி தான் இன்னைக்கு நமக்கு சட்டசபையாக இன்னைக்கு இருக்கு. நம்ம என்ன செய்யறோம், அதை அந்த வெள்ளைக்காரன் கம்பெனியை தான் இன்னைக்கு சட்டசபையா வச்சு நடத்திட்டு இருக்கோம். அது ஒரு வேற கதை, அதுக்குள்ள போக வேணாம். அப்ப அந்த வெள்ளைக்காரன் கம்பெனியை வந்து குத்தகைக்கு எடுத்தாச்சு.
எடுத்த பிறகு வெள்ளைக்காரன் கொஞ்சம் கொஞ்சமா ஆக்கிரமிப்பு செய்ய ஆரம்பிச்சுட்டான். அவன் பொருளை கொண்டு வர ஏற்றுமதி இறக்குமதி செய்யத்தான் இந்த பிராட்வே ரோடு கூட இருக்கு பாருங்க, பாரிஸ்ல பிராட்வே அகலமான வீதி, வெள்ளைக்காரன் வண்டியை குதிரை வண்டி கொண்டு வர்றதுக்கு, கார் கொண்டு வர்றதுக்கு எல்லாம் அந்த சாலையை பயன்படுத்த ஆரம்பிச்சான். அவன் வெள்ளைக்காரன் போட்ட ரோடு தான் பிராட்வே. அதனாலதான் அந்த பிராட்வேன்னு இன்னைக்கு அந்த பேர் அப்படி இருக்கு, அகலமான சாலை அப்படின்னு. அதே மாதிரி ஐஸ் ஹவுஸ்ன்னு பாருங்க, ஐஸ் ஹவுஸ். வெள்ளைக்காரனுக்கு ஐஸ் இல்லாம வாழ முடியாது. அவனுக்கு ட்ரிங்க்ஸ் அடிக்கணும், ஐஸ் இருந்தாதான் அவனுக்கு வண்டி ஓடும். அதனால கப்பல்ல இருந்து ஐஸ் கட்டியை கொண்டு வந்து அந்த ஐஸ் ஹவுஸ் பகுதி விவேகானந்தர் இல்லம் இருக்கு பாருங்க, இந்த விவேகானந்தர் இல்லம் தான் ஐஸ் ஹவுஸ். ஐஸை கொண்டு வந்து அந்த அந்த இடத்துல இறக்கி வைப்பாங்க. அதை கரைய விடாத அளவுக்கு சில செட்டிங்லாம் பண்ணி வைப்பாங்கன்னு வைங்க. அதுக்கு பிறகு அது திமுக கலைஞர் ஆட்சியில இருக்கும் பொழுது அவர் இந்த பிஜேபிக்கு அலைன்ஸா இருந்தார் இல்லையா, அப்ப வந்து வகுப்புவாதிகளை பிஜேபி காரங்களை குளிர்ச்சிப்படுத்துவதற்காக அவங்கள சந்தோஷப்படுத்துவதற்காக வேண்டி விவேகானந்தர் இல்லாம அதை மாத்தி விட்டுட்டார் கலைஞர். அப்ப அந்த ஐஸ் ஹவுஸ் எல்லாம் யார் கட்டுறா? வெள்ளைக்காரன் தான் கட்டுறான். இப்ப இந்த ஐஸ் ஹவுஸா இருக்கட்டும், இந்த ஜாயின் ஜார்ஜ் ஜெயின் கோட்டையா இருக்கட்டும், சென்னையில பல இடங்கள் வந்து வெள்ளைக்காரன் கட்டின அந்த காட்சி இன்னைக்கும் நம்ம சுற்றி பார்த்தா நமக்கு தெரியும். அப்ப அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா சென்னையை அப்படியே விசாலமாயிட்டு வரான். அப்போ ஒரு தொழில் நகரமா அது உருவாகுது. அப்ப அக்கத்து பக்கத்துல இருக்கிற கிராம மக்கள்லாம் சென்னையை சுற்றி வந்து குடியேற ஆரம்பிக்கிறாங்க. அப்ப அன்னைக்கு வட சென்னை தான் முத முத உருவா, சென்னையிலே ஃபர்ஸ்ட் உருவான ஏரியா அது வட சென்னை. அப்ப அங்க ஜான் ஜான் ஜெயின் கோட்டை இருக்கு பாருங்க, அந்த ஜெயின் கோட்டையை சுத்தி பல மக்கள், ஏழை மக்கள்லாம் வந்து குடியேறுறாங்க. ஏன்னா நெசவு தொழில், துணி தொழில், அவங்களுக்கு அந்த வண்டி இழுக்கிறது, அவங்களுக்கு சாமான் ஏத்த இறக்க, இப்படி வெள்ளைக்காரங்கிட்ட இப்படி என்ன செய்யறது, அவங்க வேலை பார்த்த அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா அந்த நகரமும் அப்படியே டெவலப் ஆக அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா பக்கத்து பக்கத்து ஊரெல்லாம் அப்படியே அவன் கைக்குள்ள கொண்டு வந்துட்டான். யாரு? வெள்ளைக்காரன் கொண்டு வந்துட்டான். அப்போ ஒரு ஒரு கிராமத்துக்கு போறது, மிரட்டுறது, துப்பாக்கி காட்டி பயம்புறுத்துறது, வரி கட்டுறியா இல்லையான்னு கேட்கறது, இப்படியே சின்ன சின்ன கிராமங்களை கொண்டு வந்து ஒரு பெரிய நெட்வொர்க்கு. கிட்டத்தட்ட நாடு சுதந்திரம் அடையும் போது எழுபத்தஞ்சு சதவீதம் இந்தியாவை வெள்ளைக்காரன் கையில வச்சிருந்தான். அதுக்கு காரணம் வந்து அவன் வச்சிருந்த துப்பாக்கி தான். அந்த துப்பாக்கி கிட்ட தான் அவன் மிரட்டினான். ஏன் முகலாயர் மன்னர் மன்னரையே அவன் ஓட விட்டதுக்கு அந்த ஆயுதம் தான் காரணம். அப்ப நாலு இடங்கள்ல முத முத கால் வைக்கிறான். கல்கத்தா, மும்பை, டெல்லி, சென்னை. நாலு கிழக்கு நாலு இடத்துலையும் கிழக்கிந்திய கம்பெனி வியாபாரம் பண்ற உள்ள பூந்து நாடு பிடிச்சி கடைசியில நம்மளை எல்லாம் காலனி நாடாக மாத்தினான். இதுதான் வந்து அந்த வெள்ளைக்காரன் இங்க வந்து கோலோச்சிய வரலாறு. இதை தொடர்ந்து எப்படி வெள்ளைக்காரனுக்கும் திராவிடத்துக்கும் என்ன சம்பந்தம், நாம திராவிடர் திராவிடர் ஆகிய நாம வெள்ளைக்காரங்கிட்ட எந்த அடிப்படையில டையப்பானோம் என்பதை அடுத்த தொடர்ல நம்ம பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ்.